நம்ம இன்றைக்கி வந்து இறால் மீன் வாங்கி வச்சுருக்கோம், ராட்டு. இதை வந்து நம்ம குடல் எடுக்கிற போது எப்பயுமே இப்படி வெட்டி நம்ம வந்து குடல் எடுப்போம். நம்ம அப்படி வெட்டினோம்னா மகுந்துருது, அப்படியே வெள்ளரி பழம் போல் மகுந்துருது. இதை நம்ம வந்து இப்படி எடுத்தோம்னா, நடு சென்று இப்படி விட்டோம்னா இந்த குடல் மட்டும் வந்துடும். இங்கே குடல் மட்டும் வந்துடும். மற்றபடி இந்த மீனில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் தெரியாது. நம்ம எல்லா மீனுமே இந்த மாதிரி இப்படி கூர்மையான கத்தியை வச்சுக்கிட்டு இப்படி குத்தி இப்படி தூக்கிடணும். முதல்ல கடுகு போட்டிருக்கேன், நல்லா கடுகு வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சுக்கிறணும். கடுகு வெடிக்காமல் நம்ம வெங்காயத்தை போட்டோம்னா கடுகு வந்து கச்சி கிடக்கும் சாப்பிடும்போது. கடுகு வெடிச்சிருச்சு, இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறோம். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இது வந்து நல்லா பொன்னிறமாக வேகணும். நல்லா அப்போ தான் மணமாக இருக்கும். நல்லா ஒரு கருகா கருகையும் கூடாது, கலர் வந்து மஞ்சள் கணக்காக வந்துடும். அப்படி வரும்போது நமக்கு வீடே மணக்கும் வெங்காயம் வேகும்போது. இது நல்லா அந்த மாதிரி வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை போட்டுருவோம். இப்போ கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு போட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா சீக்கிரத்தில் வதங்கும். இப்போ கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கிடுவோம். வெள்ளைப்பூடும் நம்ம இஞ்சும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். இதை போட்ட உடனே பாத்திரத்தில் வந்து ஒட்ட ஆரம்பிக்கும். நம்ம இப்போ வந்து ராட்டை போட்டுருவோம். நல்லா கழுவிட்டு அந்த குடல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம மார்க்கெட்லேயே வந்து இதை வந்து பிச்சு தான் வாங்கிட்டு வந்தோம். இங்கே வந்து நம்ம கத்தியை வச்சு கீறி கொஞ்சம் அந்த உள்ளே இருக்கிற குடலுகளை நம்ம எடுத்துருக்கோம். நம்ம வந்து தண்ணி எந்த காரணத்தை வச்சு தண்ணி ஊற்றிடக்கூடாது. இது நல்லாவே தண்ணி நிறைய அதில் வந்த ராட்டில் வரும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் இதில் எப்படியே வேக வச்சுருவோம். வேகட்டும். நம்ம தண்ணியே ஊற்றலை, தண்ணி இவ்வளோ தண்ணி வருது. இன்னும் வேக வேக தண்ணியாக வரும். ஏன்னா நான் பெருசு பெருசாக வாங்கி போட்ட ராட்டு வந்து ரொம்ப சின்னதாக தான் ஆகும். நல்லா வாங்கும்போது நல்லா பெருசாக இருந்துச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச பொடியை போட்டுக்குருவோம்.
நம்ம வீட்டில் அரைச்ச பொடியை வந்து நான் எல்லாத்துக்குமே போடுறேன்னு நினைப்பீங்க. ஏன்னா அதில் வந்து நம்ம எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிருப்போம். இப்போ வந்து காரத்துக்கு தனி மிளகாய் பொடி கொஞ்சம் போடுவோம். ஏன்னா உரப்பு வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அதனால நம்ம வந்து கொஞ்சம் மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி போடுறோம். நல்லா கலராக இருக்கும். இதை போடுற போது நல்லா கலராக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து மிளகு, சின்ன சீரகம், பெரிய சீரகம், ரெண்டு வெள்ளைப்பூட்டு பல், எல்லாம் தேங்காய் சில்லு எல்லாம் வச்சு அரைச்சிருக்கேன். இதெல்லாம் அதில் போட்டுக்கிறோம். கொஞ்சம் முதல்ல போட்டு பார்ப்போம். ரொம்ப திக்காக இருக்குதுன்னா குறைச்சிக்கிருவோம். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நம்ம இதை வந்து நம்ம சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். கூட்டு மாதிரி வைக்கலை, தண்ணி எனக்கா குழம்பாவும் வைக்கலை. இதை வந்து நம்ம அதுக்கு கெட்டியாக வச்சுட்டு ஆளுக்கு ஒரு கரண்டி வச்சு சாப்பிட்டாலும் இந்த ராட்டோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதை நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்குருவோம். ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துக்குள்ளே இது வந்து முடிச்சிடும். இது எல்லாத்தையுமே ஒன்று போல் மசாலாவோட சேர்கிற மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கிறணும். இப்போ இது வந்து நல்லா வற்றி வர்ற அளவுக்கு இதுதான் அவ்வளவு போதும், கரெக்டான அளவாக இருக்கும். நம்ம நல்லா மூடி வச்சுருவோம். நல்லா வற்றி வந்துருச்சு. நம்ம இறக்குற நேரம் வந்துருச்சு. ஆனால் அது வந்து ரொம்ப நேரம் நம்ம வேக விடக்கூடாது. ராட்டு ரொம்ப நேரம் வந்துச்சு அப்படின்னா மட்டன் மாதிரி சவு சவுக்குன்னு போயிடும். இது வந்து நம்ம சாப்பிட்ற போது கொஞ்சம் சாப்பிட்டா மெதுவாக இருக்கும் திங்கிறதுக்கு. அதனால நம்ம ரொம்ப நேரம் வேக விடாமல் ஒரு முக்கால்வாசி வேக்காட்டிலே எடுத்துடணும். இப்போ நம்ம மல்லிச்செடி வச்சுருக்கோம், இதை வெட்டி போட்டுக்கிறோம். மல்லிச்செடி போடுறதுங்கிறது சும்மா பேருக்கு தான் போடுறோம். ஏன்னா மல்லிப்பொடி எல்லாமே மல்லிலாம் வறுத்து போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கோம். இது மல்லிச்செடி சும்மா மேலே சும்மா வாசத்துக்கு ஒரு அழகுக்காகத்தான் நம்ம போடுறோம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். குழம்பு நல்லா வந்துருச்சு. நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு கரண்டி இப்படி அள்ளி வச்சு ராட்டோடு அள்ளி வச்சு ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது சோத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். நம்ம வந்து பூரி, சப்பாத்தி எதுக்குனாலும் இதை சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம பட்டை கிராம்பு ஏன் போடலன்னு நினைப்பீங்க. கடலில் பிடிச்சிட்டு வர்ற மீன் வகைகளுக்கு நம்ம பட்டை கிராம்பு போட்டோம்னா நம்ம அந்த மீன் வாடையே போயிடும், கறி வாடை வந்துடும். நம்ம வெள்ளைப்பூடு இஞ்சி தான் வச்சுருக்கோம். அது இந்த ராட்டுக்கு நண்டுக்கு வைக்கலாம். மீனுக்கு கூட நம்ம வெள்ளைப்பூடு இஞ்செல்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி வச்சுட்டோம்னா நமக்கு மீன் குழம்பு வந்து வேறு மாதிரி வாடையாயிரும். மீன் குழம்பு வாடை ஒரிஜினல் வாடை இருக்காது. அதனால் நம்ம அதை வைக்க வேண்டிய தேவையில்லை. வேணும்னா ரெண்டு மூணு வெள்ளைப்பூடுனா முழுசாக உரிச்சு போட்டுக்கலாம், வெள்ளைப்பூடு வேணும்னு நினச்சா. இந்த மாதிரி நம்ம ராட் குழம்பு வைக்கிற போது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த பயம் இல்லாமல் கொடுக்கலாம். இதில் முள் எதுவுமே இருக்காது.
சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடலாம். இதை வச்சு நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு மீன் குழம்பு வச்சோம்னா அதை ஊட்டுவோம், முள் பார்த்து நம்ம ஊட்டிக்கிட்டு இருப்போம். இதில் முள் இல்லாததுனால நம்ம எடுத்து சோறை போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்களா நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க. அடிக்கடி நம்ம மீன் குழம்பு உடலோட சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மட்டன் சிக்கனுக்கு நமக்கு மீன் வந்து ரொம்ப நல்லது. ஒவ்வொரு மீனுமே ஒவ்வொரு சத்து தான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.